ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் ரெசிபி கீர்னி பழத்தில் எப்படி கேசரி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எந்த கப்பால் ரவை அளக்குறோமோ அதே கப்பால் சர்க்கரையும் அதே கப்பால் கீர்னி பழ ஜூஸும் நம்ம எடுத்துக்கிறணும். 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம கீர்னி பழத்தை ஜூஸ் ஆக்கி தான் இதில் சேர்க்க போகிறோம். பழங்களாக சேர்த்தோம்னா வாயில் கடிப்படும், அது நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் ஜூஸாக சேர்த்தோம்னா குழந்தைங்கள் சாப்பிட்றப்ப கீர்னி பழம் சேர்த்த மாதிரியே தெரியாது, சாதாரண கேசரி மாதிரியே தெரியும். இப்போ நம்ம கடாயில் நெய் வறுத்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் வறுத்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த கடாயிலேயே நம்ம வந்து ஃப்ளேவருக்காக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து அது கூட நம்ம இப்போ தண்ணி வந்து அளவுகள் ஊற்றணும். ஒரு கப்பு ரவைக்கு 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். 2 கப்பு நான் சாதாரண பச்சை தண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு வந்து கீரணி பழ ஜூஸோடையதை ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான ஃபுட் கலரை கொஞ்சம் தண்ணியில் ஊற்றிக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா ஒவ்வொரு பக்கெட்டு ஒயிட்டாக இருக்கும், ஒவ்வொரு பக்கெட்டு எல்லோ கலர் தெரியும். அதனால் கொஞ்சம் தண்ணியில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா ஊற வச்சா கொஞ்சம் கலர் வந்து எல்லா பக்கெட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ கட்டிகள் இல்லாமல் ரவையை அதில் கொட்டி கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுட் கலரையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. கிளறிட்டு ஒரு பங்கு ரவைக்கு ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரை எனக்கு கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் சேர்த்து இனிப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் இதோடு சேர்த்தோம்னா கீர்னி பழ கேசரி தயாராகிடுச்சு. ஒரு வாட்டி நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.